ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சிக்கு தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். தற்போது அதற்கான ஒரு அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட ஷூட்டிங் எப்போது ஆரம்பிக்க போகிறாங்க, ஸோ எப்பொழுது தொடங்க போகிறாங்க, அதாவது ஒளிபரப்பு ஆக போகுது அப்படின்றக்கான ரொம்பவே முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து போகிறவங்க யார் யார் அப்படின்றக்கான லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் எந்த பிரபலம் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, பிக் பாஸ் நிகழ்ச்சியோட இரண்டு ப்ரோமோ அபிஷியலாக வெளியிட்டிருந்தாங்க. அதாவது விரைவில் அப்டேட் வரும் அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம், அதாவது வரும் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறாங்க. இதை வந்து எப்போது ஒளிபரப்பு போகிறாங்க அப்படின்னா, ஸோ 5ஆம் தேதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு போகிறாங்க. அதாவது வரும் அக்டோபர் 5ஆம் தேதி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த டேட் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இதில் நிறைய சீரியல் நடிகர்களும் இணைய போறதாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையில் சிக்கியிருக்க நாஞ்சில் விஜயன் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ இதற்கான அப்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரும். தற்போது வரைக்கும் வரும் அக்டோபர் 5ஆம் தேதி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி ஒளிபரப்பாக போகிறது உறுதியாக இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.